Praise the Lord. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ எப்படி நம்ம பிழைக்க முடியும் அப்படின்னா, விசுவாசத்தினால மாத்திரம்தான் வந்து பிழைக்க முடியும். பின்வாங்கி போவானானால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவிசுவாசத்தோடு இருக்கிறோம், அற்ப விசுவாசத்தோடு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவன் மேலே என் ஆத்துமா பிரியமாயிராது அப்படின்னு சொல்கிறாரு. அவனை நான் வந்து நேசிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா, நம்ம விசுவாசிக்கலை அப்படின்னா ஆண்டவர் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். கர்த்தர் வந்து இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ என்னன்னா, நம்ம வந்து விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாக வந்து இருக்கக்கூடாது. விசுவாசத்தை காத்துக்கொள்றதுக்காக போராடுறவங்களா இருக்கணும். கர்த்தர் வந்து நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருப்பார், நமக்கு நிறைய வார்த்தைகளை தந்திருப்பார். அதன்படி நம்ம பிழைக்கணும் அப்படின்னா நம்ம நிச்சயமாக விசுவாசத்தோடு இருக்கணும். கண்டிப்பாக அந்த விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக வந்து கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். ஒருத்தரோடு கர்த்தர் பேசிப்பார் என்று நான் வந்து விசுவாசிக்கிறேன். ஆமென்.